عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் கிருபையால் அதிகாலை எழுந்து அவனுடைய சன்னிதானத்தில் சஜ்தா செய்கிற உயர்ந்த நற்பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
வாழும் காலம் முழுவதும் நமக்கும் நம்மை சார்ந்துள்ள அனைவருக்கும் அல்லாஹ் இந்த உயர்ந்த நசீவை தருவானாக.
ஆமீன்.
நம்முடைய இபாதத்தை கபூல் செய்து அதில் ஏற்பட்ட தவறுகளை குற்றங்களை மன்னித்து அதன் பரக்கத்தால் எல்லா நன்மைகளையும் தந்து எல்லா தீங்களை விட்டும் பாதுகாப்பானாக.
ஆமீன்.
தினந்தோறும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரின் ஹதீஸ்களை படித்து கேட்டு அதன்படி நம்முடைய வாழ்வை அமைத்து கொள்ளவும் அதனுடைய நன்மைகளை பெற்றுக்கொள்ளவும் அல்லாஹ் அருள் புரிவானாக.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
ஆமீன். ஆமீன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா வஸல்லம்.
அல்லாஹ்.
வ அன்ஹு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். கால பைனமா நஹனு ஜுலூசுன் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கூறினார்கள், நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபையில் அமர்ந்திருந்தோம். இது ஜாஹு ரஜுலுன், அப்போது ஒரு மனிதர் வந்தார். ஃபகால, அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ் ஹலக்து, அல்லாஹ்வுடைய தூதரை நான் அழிந்து விட்டேன் என்று சொன்னார். கால மாலக்க, நபி அவர்கள் உனக்கு என்ன ஆனது என்று கேட்டார்கள். கால, அவர் சொன்னார், வக்காத்து அலா இம்ராத்தி வான சாயிமுன், நான் நோம்பாளியாக இருக்கும் நிலையில் நோன்பு வைத்து கொண்டு என்னுடைய மனைவியோடு சேர்ந்து விட்டேன் என்று சொன்னார். வகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்படியானால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஹல் தஜிது ரக்கபத்தன் தோத்தி குஹா, நீ எதை அடிமை அடிமை விடுவாயோ அப்படிப்பட்ட உரிமை விடக்கூடிய அடிமை நீ பெற்றுக்கொண்டிருக்கிறீரா, உன்னிடத்தில் அடிமை இருக்கிறதா என்று கேட்டார்கள். கால லா, இல்லை என்று சொன்னார். கால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் கேட்டார்கள், ஃபஹல் தஸ்தத்தியோ அன் தசும ஷஹரின் முத்ததாபியின், இரண்டு மாதம் தொடர்ந்து நோன்பு நோற்பதற்கு நோன்பு வைப்பதற்கு சக்தி பெற்றுள்ளாய் என்று கேட்டார்கள். கால, அவர் சொன்னார், லா, இல்லையா. கால ஹல் தஜிது இத்ஆம சித்தீன மிஸ்கீனா, அறுபது மிஸ்கீன்களுக்கு உணவு கொடுப்பதற்கு உன்னால் முடியுமா என்று நபியவர்கள் கேட்டார்கள். கால, அவர் லா, முடியாது என்று சொன்னார். கால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஜ்லிஸ், இங்கே உட்கார் என்று சொன்னார்கள். மக்கசன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கொஞ்ச நேரம் நபி அவர்கள் அவர் அமர வைத்து சிறிது நேரம் கழிந்தது. ஃபபைனமா நஹனு அலா தாலிக்க, அப்போது அபூ ஹுரைரா சொல்கிறார்கள், எங்களுக்கு மத்தியிலே நபி அவர்கள் இருக்கும் அந்த நிலைமையில் உத்தியன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் பி அர்கின் ஃபீஹி தமருன், காய்ந்த பேர்த்தம்பளம் உள்ள ஒரு கூடை ஒன்று அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டது. வல் அர்குல் மித்க மித்கலு மித்கலு லஹ்மு, அந்த காய்ந்த பேரித்தம்பளமோ அந்த காய்த்த பேரித்தம்பளம் முப்பது மரக்கால் கொள்ளும் அளவில் அளவிற்கு ஒரு பெரிய கூடையாக இருந்தது. கால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பெற்றுக்கொண்டு கேட்டார்கள், ஐன சாயில், எங்கே அவர் உதவி கேட்ட, எங்கே அவர் நோன்பை முறித்து விட்டு வந்தார், அவர் எங்கே என்று கேட்டார்கள். கால அன, அவர் இதோ இருக்கிறார் ரசூல் என்று சொன்னார். கால ஹுத் ஹாதா, இதோ இதை பிடித்துக்கொள், ஃபதசத்தக் பிஹி, அதை கொண்டு உன்னுடைய நோன்புக்கு பரிகாரத்தை தேடிக்கொள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். ஃபகால ரஜுல், அந்த மனிதர் சொன்னார், அகிலா அஃப்கரு மின்னி யா ரசூலல்லாஹ், என்னை விட மிஸ்கீன் தேவையுள்ளவர் யாராக இருக்க முடியும்? ஃபவல்லாஹி மா லபுத்தைஹா இரீதுல் ஹர்ரத்த, இந்த மனிதாவினுடைய இரண்டு மலைகளுக்கு இடையிலே இருக்கக்கூடிய ஊர்களில் நான் தான் மிகவும் ஏழை என்று அவர் சொன்னார். அகுலு பைத்தி அஃப்கரு மின் அஹ்லி பைத்தி, என்னுடைய குடும்பத்தினர் தான் மிகவும் ஏழையாக இருக்கிறார் என்று அவர் சொன்னார். ஃபலாஹிக்கன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்து விட்டார்கள். ஹத்தா பத தனியாபு, அவருடைய கடவாய் பற்கள் தெரிகின்ற அளவிற்கு. கால, பிறகு அவரிடத்தில் சொன்னார், அத்திமுகு, இதை எடுத்துக்கொண்டு அத்திமுகு அகலக்க, அவனுடைய குடும்பத்தாருக்கு நீ உணவளிக்க கொடுத்து விடு என்று சொன்னார். முத்தஃபகுன் அலைஹி. இப்போ அன்பிற்குரியவர்களே, ஒரு ஒரு சின்ன நிகழ்ச்சி இது. நோன்பை முறித்து விட்டால் அதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற பரிகாரத்திற்குண்டான செய்தி இது. அது ஹதீஸை படித்ததை விளங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருத்தர் வந்து ரசூல்லாட்ட சொன்னார், யார் ரசூலுல்லாஹ், நான் வந்து நோன்பு வச்சுக்கிட்டு மனைவியோடு சேர்ந்துட்டேன் அப்படின்றப்ப, இப்போ நோன்பு வச்சுட்டு இந்த மாதிரி மனைவியோடு சேருவது குற்றம், அதற்கு பரிகாரம் கொடுக்க வேண்டும். இந்த நோன்பை கலா செய்யணும், குற்ற பரிகாரத்துக்கு பரிகாரம் கொடுக்கணும். பொதுவாக மறந்து ஒருத்தர் நோன்பை முறிச்சிட்டாருன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை, அப்போ அவர் குற்றம் பிடிக்க மாட்டார். மறந்துட்டார், அப்போ அவர் கஃபாரா தேவையில்லை, அந்த நோன்பை திரும்ப வச்சா போதும். இப்போ இன்னொருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்து சகர் சாப்பிடலை, சாப்பிடாம நோன்பு வச்சா அவரால் வைக்க முடியாதுன்னு தெரியும், இருந்தாலும் சாப்பிடாம வச்சுட்டார். சகர் சாப்பிடாம வச்சதுனால உடல் பலகீனமாயிடுச்சு.
நோய் வந்துருச்சு, வேறு ஏதாவது காரணம், இப்போ அவர் நோன்பை விட்டுறாரு அந்த காரணத்தோட. அதே மாதிரி ஒருத்தர் நோன்பு வச்சார், அவர் கடுமையான பசி தாகம் கூடிடுச்சு, பசி கடுமையான தாகம், இப்போ நோன்பை வழி இல்லை, உயிர் போகிற அளவுக்கு சாப்பிட்டே ஆகணும்னா நோன்பை விட்டுக்கரலாம். நான் நோன்பை விட்டுட்டா இதுக்கு என்ன செய்யணும், இது அவசியம், அதனால் அவர் கலா செஞ்சிடணும். இது இவருக்கு மறந்தா கலா செய்யணும், கஃபாரா தேவையில்லை. தக்க காரணத்தோடு நம்ம விட்டாலும் பசி போன்ற கடுமையான நோய் இப்போவும் கலா செய்யணும், கஃபாரா பரிகாரம் தேவையில்லை. இப்போ இன்னொருவர், அதான் இந்த ஹதீஸில் தெரிஞ்சுக்கிட்டே நோன்பை விடுறார், நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்களை செய்கிறார். உதாரணமாக இந்த ஹதீஸில் இந்த சஹாபி ரசூல்லாட்ட வந்து நான் என் மனைவியோட உடல் உறவு செய்து கொண்டுட்டேன், நோன்பு வச்சுக்கிட்டேன்னு கேட்குறார். இப்போ நான் என்ன செய்ய? அப்போ அதற்குண்டான பரிகாரத்தை ரசூல்லா சொல்லி தர்றாங்க. இது மாதிரி தெரிஞ்சுக்கிட்டே நோன்பை முறிச்சிட்டாருன்னு வைங்க, தக்க நோம்பில் முறியக்கூடிய காரியங்களை செஞ்சிட்டார், முறிக்கக்கூடிய காரியங்களை, அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால் அவர் அடிமையை உரிமை விடணும் முதல்ல. ஆனால் இப்போ அடிமையில் இல்லை, நோன்பை கலாவும் செய்யணும். ஃபஸ்ட்டு நோன்பை வேண்டும்னே விட்டுட்டா இந்த மாதிரி காரணங்கள் ஏதாவது ஒன்று, மனைவியோட உடல் கொண்டுறது அல்லது சாப்பிட்றது, தெரிஞ்சுக்கிட்டே சாப்பிட்றாரு, தெரிஞ்சுக்கிட்டே குடிச்சிட்றாரு, வேண்டும்னே இதெல்லாம் செய்கிறார். அதே மாதிரி நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள் மருந்தை உள்ளே செலுத்துகிறார், வாய்க்குள்ளே மருந்து விடுறாரு. இப்போ உட இப்போ நோம்புக்கு தகாத காரியங்கள் இதெல்லாம், இந்த மாதிரி வேறு என்ன வேணாலும் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ அவர் நோன்பை திரும்ப வைக்கணும். அதே மாதிரி கஃபாராவும் கொடுக்கணும், பரிகாரமும் கொடுக்கணும். அப்போ அந்த பரிகாரம் என்ன கொடுக்கணும்னா அடிமையை உரிமை விடணும். இந்த காலத்து அடிமை இல்லை, அடிமை இல்லாததுனால அறுபது நோன்பு வைக்கணும். ஒரு நோன்பை விட்டதுனால ரெண்டு மாதம் அறுபது நோன்பு வைக்கணும். அந்த அறுபது நோன்பும் தொடர்ந்து வைக்க வைக்கணும். ஷஹரைனி முத்த தாபியைனி குர்ஆன்லேயும் அல்லாஹ் சொல்லுகின்றான், முத்தத்தாபி தொடர்ந்து வைக்கணும். இடையில விட்டுட்டா திரும்ப கண்டினியூ பண்ணணும். பாருங்க, நோன்பை வேணும்னே விட்டால் எவ்வளோ பெரிய குற்றப்பரிகாரம்னு பாருங்கள். இன்றைக்கி நிறைய அசால்ட்டாக நோன்பை விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நோம்புடைய சிந்தனை இல்லாமல் இருக்கு. முடிஞ்சவங்க முடிஞ்சவங்க நோன்பு வைக்கிறது இல்லை, நோன்பு வைக்கிறது இல்லை குற்றம். அப்படி நோன்பு வச்ச பிறகு விட்டுட்டாலும் அதே மாதிரி தான் தொடர்ந்து ரெண்டு மாதம் நோன்பு வைக்கணும், கண்டிப்பாக வைக்கணும். அதுவும் முடியலை அப்படின்னா அறுபது ஏழைகளுக்கு உணவு தரணும்.
அந்த உணவு கொடுக்கறத கொஞ்சம் விட்டு விட்டு கூட கொடுக்கலாம், அப்போ அது பிரச்சனை இல்லை. ஒரு ஏழைக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு தேவை இருக்குமோ, எவ்வளோ அவர் சாப்பிடுவாரோ ஒரு நாள் உணவு, அந்த உணவை அவர் அந்த ஏழைக்கு கொடுக்கணும். அறுபது நாளைக்கு கொடுக்கணும். அறுபது நாளைக்கு ஒரே ஏழைக்கு கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை. அறுபது நாளைக்கும் ஒரே ஏழைக்கு கொடுக்குறாரு, தப்பு இல்லை. அதே மாதிரி ஒரு நாளைக்கு தேவையை மொத்தமாக அவர் காலையிலையும் மாலையிலையும் தனித்தனியாக பிரித்து கொடுக்கக்கூடாது. காலையில் ஒரு ஏழைக்கு, சாயங்காலம் ஒரு ஏழைக்குன்னு கொடுக்கக்கூடாது. ஒரே ஏழைக்கு அன்றைய நாளுடைய தேவையை கொடுக்கணும். அதே மாதிரி அறுபது ஏழைக்கும் மொத் அறுபது ஏழை கொடுக்க வேண்டியதை மொத்தமாக ஒருத்தர் கொடுத்துட்றாரு. அறுபது நபர் கொடுக்க ஒருத்தமாக ஒருத்தர் கொடுத்துட்றாரு. இதுவும் கூடாது. இதில் ரொம்ப முக்கியமாக அறுபது நாளை கணக்கு பண்ணணும். அறுபது ஏழைகளுக்கு கொடுக்கறதை கணக்கு பண்ணிக்கணும். அறுபது நாளை என்றது ரொம்ப முக்கியம். அப்போ இது எப்போதுன்னு சொன்னால் அவர் எப்போ நோன்பை தெரிஞ்சுக்கிட்டே விட்டுட்டார். அதே மாதிரி நோன்பை வைக்காட்டி இதுதான், நோன்பை யாரும் வைக்கலையோ முடியாத போது, ரொம்ப முடியாமல் வச்சு வைக்காமல் இருந்தாங்கன்னு வைங்க, அவங்களுக்கும் இந்த மாதிரி பரிகாரம் செலுத்தணும். விட்டவங்களுக்கு அப்படித்தான், யார் முடியாமல் இருக்கிறாங்களோ, வைக்கவே முடியலை, அறவே முடியலை, தக்க காரணம் மருத்துவர்கிட்ட போய் கேட்டோம், நோய் வச்சா இந்த பிரச்சனை அப்படின்னா அவங்கள இந்த மாதிரி பரிகாரத்தை கொடுத்துக்கிறலாம் அவங்களுக்கு. ஆனால் அவங்களுக்கு வந்து கலா செய்யணும், வைக்க முடியலை, கலா செய்ய முடியாது. இவர் என்ன செய்யணும்? கலாவும் செய்யணும், பரிகாரமும் கொடுக்கணும். எந்த நோன்பை விட்டுட்டாரோ அந்த நோன்பை கலாவும் செய்யணும், பரிகாரமும் கொடுக்க வேண்டும். பாருங்கள் எவ்வளோ பெரிய ஒரு நோம்புக்கு, ரமலானுடைய ஒரு நோன்பு விட்டுட்டா அப்போ ரமலான் நோன்பு எவ்வளோ மகத்தானதுன்னு புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஒருத்தர் காலை இரவுலேயே நோன்பு நியத்து வச்சுட்டாருன்னு வைங்க, அப்போ அவர் என்ன செய்யணும்? இடையில இரவுலேயே வச்சுட்டு காலையில் முறிச்சிட்டார். இவர் கலாவும் செய்யணும், கஃபாராவும் கொடுக்கணும். இல்லை ஒருத்தர் பகலில் தான் நீத்து வச்ச முடிச்சிட்டாருன்னா அப்போ அவர் கலா செஞ்சால் போதும். இதெல்லாம் நோம்பிலே நாம் கவனிக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயங்கள். அதான் இந்த சாவி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரசூல்லாட்ட சொல்கிறார், ரசூல்லா நான் மனைவியோடு சேர்ந்துட்டு என்ன செய்ய? அப்புறம் ரசூல்லா கேட்டாங்க, அடிமை உன்கிட்ட ஏதாவது அடிமை இருக்கு? அந்த காலத்து அடிமை இருந்தாங்க, அடிமை இல்லை, அடிமை இல்லை அப்படின்றாரு. சரி, ஒன்றா ரெண்டு மாதம் தொடர்ந்து நோம்பு நோன்பு வைக்க முடியுமான்னு கேட்டாங்க, அதுவும் முடியாதுன்ட்டார். அப்புறம் சரி அது முடியலையா, ஏதாவது எழுபது முஸ்லீம்களுக்கு உணவு கொடுப்பா, அதுவும் எனக்கு முடியாதுங்க.
அதுவும் எழுத முடியாது. அவன் என்ன செய்ய, ரசூல் அவரை கொஞ்ச நேரம் உட்கார சொல்லிட்டாங்க. இங்கே உட்காருண்டு ரசூல்லாவுக்கு காய்ந்த பேரித்தம்பளம் அன்பளிப்பாக வந்துச்சு. அப்போ எங்கே அவர், எங்கே ஐன சாயில், இந்த நான் இருக்கிறேன் அவர் சொன்னால் அவன்கிட்ட கொடுத்தாங்க. இதை போய் நீ என்ன செய், இந்த பேரித்தம்பளத்தை நீ ஏழைகளுக்கு கொடுத்து உன்னுடைய பரிகாரத்தை நிறைவேற்றிக்க அப்படின்னப்ப அவர் சொன்னார், ஏழைகளுக்கு இதை கொண்டு போய் கொடுக்கவா ரசூல், நானே அஃப்கரு மின்னி, நானே ஏழை. மதீனாவில் ரசூல்லாட்ட எவ்வளோ ஃப்ரீயாக பேசுகிறான் பாருங்கள். மதீனாவில் நான் தான் இருக்கிறதுல ரொம்ப ஏழை, நான் போய் இதை போய் கொடுத்துட்டு தேவையில்லை நான் இருக்கணும், நான் எப்படி மற்ற ஆளுக்கு கொடுக்கணும், கொடுக்க முடியும்னு அவர் கேட்டோன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிரிச்சுட்டாங்க. நீங்கள் சிரிங்க கொஞ்சம். ரசூல்லா சிரிச்சு நம்ம சுன்னத்து. அவர் போய் தர்மத்தை கொடுத்து பரிகாரத்தை நிறைவேற்றுங்கன்னா அவர் நான் தான் ஏழை அப்படிங்கிறார். ரசூல்லா அனுமதி கொடுத்தாங்க, சரி போப்பா உங்கள் வீட்டில் போய் உன் குடும்பத்தாருக்கு இதை உணவளை கொடுன்றார். இப்போ அதனால் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, நான் தான் ஏழை நம்ம வச்சுக்கக்கூடாது. இது இந்த சாபிக்கு மட்டும் குறிப்பானது, இவங்களுக்கு மட்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பாக அனுமதி கொடுத்த விஷயங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனுமதி செய் அமளி செய்வதற்கு அருள் புரிவானாக. ஆமீன்.